எல்லாம் ஜோரா ஒரு கை தட்டலாமே. அதாவது இந்த திருமுறையில் என்னன்னா, ஓதுவாமூர்த்திங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ராகத்தை எடுப்பாங்க. முதல் பாடல், நடுப்பாடல், கடைசி பாடல் அப்படிதான் ஒரு ஒரு இதில் ஓதுவாமூர்த்தி சொல்லுவாங்க. எந்த ஓதுவாமூர்த்தியும் முழுக்க பாடலை பாட மாட்டாங்க. முழுக்க பாடலை பாடினா அடுத்த ராகத்துக்கு போக முடியாது. நட்டப்பாடையை பாடிட்டு உடனே ஆரபிக்கு போக முடியாது. ஆரபியை பாடிட்டு காந்தாரத்துக்கு போக முடியாது. காந்தாரத்தை பாடிட்டு இப்படி போனால் ஒரு ராகத்தை முழுசையாக பாட முடியாது. அதனால தான் ஓதுவாமூர்த்தி என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் பாடல், நடுப்பாடல், கடைசி பாடல், அது வந்து திருமுறை. இப்போ திருப்புகழை பொறுத்த வரைக்கும் சந்த பாடல். இந்த சந்தத்தில் சொந்தமாக விளையாடணும். அதுதான் நம்ம சுந்தரமூர்த்தி ஐயா. ஒரு ஒரு பாட்டுலையும் எதை எதை புகுத்தலாம், எதை எதை புகுத்தினா எது எது போய் சேரும், அது ஒவ்வொரு சந்தத்துக்கும் ஒரு ஒரு ராகத்தை போட்டு அருமையாக கொண்டு வந்து கொடுத்தாரு. ஜோராக ஒரு கைத்தட்டை மீண்டும் கொடுப்போம் அவருக்கு. அது மட்டுமா, நமக்கு இன்னைக்கு இன்னொரு விஷயமும் கிடைச்சிருக்கு. வெறும் திருப்புகழ் வந்துட்டோம், திருமுறையை முடிச்ச உடனே திருப்புகழ் வந்துட்டோமே, அம்பாள் விட்டு போச்சுன்றப்போ அந்த ராமாபுரம் ராஜேஸ்வரி அம்மா வந்திருக்காங்க. அவங்க ஒரே ஒரு அம்பாள் பாட்டியும் ஒரே ஒரு திருப்புகழம் பாடியும் நிறைவு பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முடிச்ச பிறகு மீண்டும் வருவேன்.
ரெண்டு அம்மா, ராஜேஸ்வரி அம்மா, ரெண்டு அம்மா.
எனக்கு ரெண்டு அம்மாவோ ஒரு அம்மாவோ, எனக்கு தெரிஞ்ச ஒரே அம்மா தான்மா. அது உங்ககிட்ட வருவேன், உங்களுக்கு வேலை இருக்குது.
பல புவனம் பெருந்தட்டை ஊடுருவி இவள் பெரும் புகழ் நெடுநிலா. எண்ணில் பல புவனம் பெருந்தட்டை ஊடுருவி இவள் பெரும் புகழ் நெடுநிலா. எங்கனவும் நிறைந்திடுவது அங்கணனின் மெல்லணி எல்லளவும் ஒன்று கொண்டு. எங்கனவும் நிறைந்திடுவது அங்கணனின் மெல்லணி எல்லளவும் ஒன்று கொண்டு. வெண்ணிலவு பொழிவது கிடைத்தனை மடுதிவள் விழிகடை பொழிந்த கருணை. வெண்ணிலவு பொழிவது கிடைத்தனை மடிதிவள் விழிகடை பொழிந்த கருணை. வெள்ளத்திரை தானே பெற்றியால் தன்னலி விளைப்பதும் பெற்றனை கொலா. வெள்ளத்திரை தானே பெற்றியால் தன்னலி விளைப்பதும் பெற்றனை கொலா. மண்ணில் பொன் பைங்கூழ் வளர்ப்பதுன் இடர் தம்மை வைத்திடும் சக்தியே காண். மண்ணில் பொன் பைங்கூழ் வளர்ப்பதுன் இடர் தம்மை வைத்திடும் சக்தியே காண். மற்றொரு சுதந்திரம் நினைக்கன இலைக்கலை மதிக்கடவுள் நீயும் உணர்வாய். மற்றொரு சுதந்திரம் நினைக்கன இலைக்கலை மதிக்கடவுள் நீயும் உணர்வாய். அண்ணலும் கல்யாண அரசர் கோமகளுடன் அம்புலியாடவாவே. அண்ணலும் கல்யாண அசுர கோமகளுடன் அம்புலியாடவாவே. அணிபொன் வில்லிற் புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. அணிபொன் வில்லிற் புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலியாடவாவே. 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 அம்புலியாடவாவே.
அப்படின்னு ஆரம்பிச்சாங்களா? இப்போ முருகன் வந்துட போறாரு. முருகன் பேர் சொல்லுமா.
இருந்து மழலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளைஞனாய் அருமழலையே விருந்து புகழ் மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த பதினாறாய் சிவகலை மகளாக அமர்ந்து மிகை முறையும் போதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் செவியர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ மணல் மகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமுகல் குமார தொங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து பதியற் படியதெனவே நடந்த கழல் வீரா பரமபதமே தெரிந்த முருகமெனவே உகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே தெரிந்த முருகமெனவே உகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே.
அருமையா அம்மா வந்து திருப்புகழை பாடி கூட எங்க கொண்டு வந்து சேர்த்துருக்காங்கன்னா, இந்த ஓங்காரத்தை பிடிச்சாங்க இல்லையா பழனியில, அந்த ஓங்காரத்தை பிடிச்சி நாமெல்லாம் ஓம் என்ற ஒரு ஓங்காரத்தில் தான் எல்லாம் அடங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அருமையா ஒரு ஜோராக கைத்தட்டல் கொடுத்துருவோம் அம்மாவுக்கு. அப்புறம்.